அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கிய திருப்புவனம் அஜித்குமார் காவல் நிலைய படுகொலை வழக்கில் அதிரடி திருப்பம் கிடைத்திருக்கிறது. சிபிஐ இந்த வழக்கை கடந்த பத்து நாட்கள் விசாரிச்சு வராங்க. அப்படி சிபிஐ விசாரணையில நிகிதா பல பொய்களை சொல்லியிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் அதே போல தமிழ்நாடு முழுவதும் பெண்களை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய திருப்பூர் ரித்தன்யாவுடைய வரதட்சணை கொடுமை வழக்கிலையும் அந்த வழக்கில் எந்த வகையிலெல்லாம் அந்த குற்றவாளிகளை காப்பாற்றலாம்னு சொல்லி பல பேர் முயற்சி செய்வதாகவும் பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுப்பதாகவும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது குறித்தும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை உலுக்கிய சாத்தான்குளம் படுகொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகிற ஸ்ரீதர் என்கிற காவல் ஆய்வாளர் நான் அப்ரூவலா மாறுறேன் அப்படின்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. அந்த மனுவினுடைய பின்னணி குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திருப்பூர் ரித்தன்யா வழக்கினுடைய இன்றைய நிலை குறித்தும் சாத்தான்குளத்தில் அப்ரூவராக மாற நினைத்த ஸ்ரீதர் குறித்தும் பேசுறதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி உலுக்கி போட்ட திருப்புவனம் அஜித்குமாருடைய படுகொலை வழக்கை சிபிஐ கையில் எடுத்தது. சிபிஐ அதிகாரிகள் அஜித்குமார் எந்த இடத்துல கைது செய்யப்பட்டாரு, எந்தெந்த இடத்துல வச்சு சித்திரவதை செய்யப்பட்டாரு, எப்படியெல்லாம் சித்திரவதை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத விசாரிச்சிருக்காங்க. அதுல ஒரு மரத்துல ஒரு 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 கம்மா மாதிரி ஏறும், அதுல ஒரு மரத்துல அஜித்குமாரோட கையை வந்து மரத்துல கெட்டி கொடுமையான முறையில் காவல்துறை வந்து சித்திரவதைப்படுத்ததை சிபிஐ அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே போல அந்த கோவிலில் இருந்த ஊழியர்கள் நிறைய பேர் சிபிஐ கிட்ட தாங்கள் கண்ணால பார்த்ததை சாட்சியம் அளிச்சிருக்காங்க. அதே போல அஜித்குமாரை கூட்டு போன டெம்போ டிராவலர் காவல்துறை உங்கள் நண்பன் போட்டு ஒரு வண்டி இருக்கும் இல்லையா, அந்த வண்டியே போலியான வண்டி. அந்த வண்டியில் இருந்த வாகன எண்ணு, இப்போ நாம ஒரு வாகனம் வாங்கினோம்னா அதுக்கு வந்து ஆர்சி, இன்சூரன்ஸு, அப்புறம் வந்து அதுக்கு தகுந்த எல்லா ஆவணங்களையும் காவல்துறை வந்து வளைச்சு வளைச்சு பிடிக்கும். ஆனால் காவல்துறை வாகனமே இங்கே ஒரு ஃபேக்கான நம்பர் இருக்குது. ஏன்னா அந்த அந்த வண்டியை ஓட்டின காவல்துறையே ஃபேக்கு. ஏன்னா அப்படி தமிழ்நாட்டில் அப்படி ஒரு டீமே கிடையாது. S P special team, D S P special team அப்படி கிடையாது. அது எல்லாமே அன்அஃபிஷியல் டீம். அவங்க தான் அன்அஃபிஷியல்னு பார்த்தா அந்த வண்டியும் அன்அஃபிஷியல். அப்போ எல்லாமே போலியாக நடந்திருக்கிறது. அந்த வண்டி போலியான வண்டி எண் கொண்டது அப்படிங்கிறத சிபிஐ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக நிகிதா யாரு, யார் அந்த சாருங்கிற மாதிரி அந்த சார்களுக்கெல்லாம் வேண்டிய நிக்கிதாவை சிபிஐ என்கொயரி அழைக்குது. என்கொயரி அழைச்சி கிட்டத்தட்ட ஐந்தாறு மணி நேரம் நிக்கித நிகிதாவை என்கொயரி என்கொயரி முடிச்சு வெளியே வரும்போது கண்ணீரும் கம்பளையுமா வாழும் கண்ணகி நிக்கிதா வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அஜித்குமார் இறந்ததுலேருந்து நான் துக்கத்தில் இருக்கேன், துக்கத்திலேருந்து ஒரு அஞ்சு கிலோ எடை கூட்டிட்டா, துக்கத்திலேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு துக்கத்தில் இருக்கேன், என்னால் தாங்க முடியாத வேதனையில் இருக்கேன், இது என்னால் என்னால் பொறுத்துக்க முடியல அப்படி இப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி கொடுத்துட்டு சாதாரணமாக அவள் வந்து நிக்கிதா கடந்து போயிட்டு இருக்கா. அந்த நிக்கிதா சிபிஐ விசாரணையில் ஒரு முக்கியமான உண்மையை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, நிக்கிதா வந்து இந்த சம்பவம் நடந்த பொழுது ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அப்படி பேட்டி கொடுக்கும்போது அந்த பேட்டியில் சொல்கிறாங்க, சாவியை, கார் சாவியை வந்து அஜித்குமார் என்னது வாங்குறாரு, ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அவர் வந்து சாவியை கொண்டு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு சில ஊடகத்தில் பத்து நிமிடத்தில் சாவி கொடுத்தா சொல்லப்பட்டுச்சு. ஆனால் சிபிஐ விசாரணையில் ரெண்டு நிமிடத்திலே, அதாவது சாவியை வாங்கின ரெண்டு நிமிடத்திலே அஜித்குமார் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அஜித்குமார் சாவியை வாங்கினாரா இல்லையாங்கிறலாம் தாண்டி ஒரு மணி நேரத்தில் கொடுத்தாரா, பத்து நிமிஷத்தில் கொடுத்தாரா, ரெண்டு நிமிஷத்தில் கொடுத்தாரா அப்படிங்கிற கேள்வி. அப்போ நிக்கிதா தொடர்ச்சியாக மாறி மாறி பேசுறாங்க, பொய் சொல்றாங்க அப்படிங்கிறத சிபிஐ தரப்பு உறுதிப்படுத்தியிருப்பதாக பல்வேறு ஊடகங்கள்ல செய்தி வந்திருக்கிறது. நாம நமக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர்கள்ட்ட இந்த வழக்கை க்ளோஸா வாட்ச் பண்ணக்கூடியவங்ககிட்ட கேட்ட பொழுது இந்த வழக்குல நிக்கிதா சொல்லியிருப்பது நூறு விழுக்காடு பொய், வடிகட்டிய பொய். ஏன்னா இந்த வழக்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அப்பட்டமாக எல்லாருக்கும் வெளியே தெரிஞ்சு. குறிப்பா திருப்புவனத்தினுடைய காவல் அதிகாரிகள், திருப்புவனம் காவல் நிலையத்துக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இருந்தாலும் கூட அந்த காவல் நிலையத்தில் இருந்த அதிகாரிகள் சம்பந்தப்படலை. ஏன்னா இது மானாமதுரை டிஎஸ்பியுடைய தனிப்படை தான் வந்து கைது பண்ணுது, அவனை அடிச்சு கொடூரமாக சித்திரவதைப்படுத்துது. ஆனால் திருப்புவனத்தில் இருந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் இந்த இடத்துல சீன்ல இல்லை. ஏன்னா அவங்க மேல புகாரும் இல்லை, அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்படல. அவங்க இந்த குறித்த தகவல்கள் எல்லாத்தையுமே சிபிஐ கிட்ட முறைப்படி சொல்லியிருக்காங்க. மதுரை கா மதுரை நீதிமன்றத்திலையும் சொல்லிட்டாங்க, சிபிஐ கிட்டையும் சொல்லிட்டாங்க. அதனால இந்த வழக்குல இந்த கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த சங்கரமணிகண்டன், ஆனந்த், ராஜா, பிரபு இவங்க எல்லாத்தையும் தாண்டி முதன்மை குற்றவாளி யாருன்னா இந்த வழக்குல இந்த அஞ்சு பேரையும் அனுப்பிச்சு வச்ச மானாமதுரை டிஎஸ்பி, அந்த டிஎஸ்பிக்கு உத்தரவிட்ட உயரதிகாரி, அந்த உயரதிகாரிக்கும் நிக்கிதாவுக்கும் என்ன அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. அதை சிபிஐ கண்டுபிடிக்குமா அப்படிங்கிறதா எல்லார் மத்தியிலும் எழும்பியிருக்கிற கேள்வி. நிக்கிதா சொல்லியிருப்பது நூறு விழுக்காடு வடிகட்டிய பொய் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த அஜித்குமார் வழக்கை எந்தெந்த வகையிலெல்லாம் முடக்கி போடலாம், எந்தெந்த வகையெல்லாம் மட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய நிர்வாகமே இயங்குச்சு. இப்போ தூத்துக்குடியில கவின் படுகொலை செய்யப்பட்டனா ஒரு தனி மனிதனுடைய ஈகோ, ஒரு தனி மனிதனுடைய சாதி திமிரு இல்லை ஈகோன்னு சொல்லலாம். ஆனா இங்க ஒரு அரசு நிர்வாகம், ஒரு அமைப்பு, ஒரு சிஸ்டம் மொத்தமா சேர்ந்து அவனை கொன்னுச்சு. அஜித்குமாருடைய மரணம் எந்த அளவுக்கு வலி ஏற்படுத்தியதோ அதற்கு சற்றும் குறைவில்லாத வலி ஏற்படுத்தியது ரிதன்யாவின் மரணம். அது தன்னைத்தானே உயிரை மாய்த்து கொண்டிருந்தாலும், அவங்க ஒரு விஷத்தை அருந்தி தன் உயிரை தானே மாய்த்து கொண்டிருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருந்த மன உளைச்சல் குறித்து அந்த குடும்பம் பேச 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 சமூக வலைதளங்கள்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க ரிதன்யாவுடைய மரணம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
தமிழ்நாட்டில் இன்னும் வரதட்சணை கொடுமை உச்சத்தில் இருக்கு. ஒரு அஞ்சு பவுன் செயின் தரலன்னு ஒரு ஒரு வரதட்சணை கொடுமை நடக்குது, அஞ்சு கிராம் நகை தரலன்னு வரதட்சணை கொடுமை நடக்குது. இங்க முந்நூறு பவுன் போடுறதா சொல்லி இருநூறு பவுன் போட்டாங்க, இன்னொரு நூறு பவுன் கொடுக்கல. நூறு கோடி ரூபாய்க்கு பிசினஸ் பண்ணி தரேன்னு சொன்னாங்க, அதை செய்யல. வால்வோ கார் தான் வாங்கி கொடுத்தாங்க, பிஎம்டபிள்யூ கார் வாங்கி தரல. அப்போ அப்படின்னு சொகுசா வாழ்வதற்கான ஒரு டார்ச்சர். இன்னொன்னு மேரிட்டல் ரேப், திருமணத்திற்கு பிறகான அந்த பெண்ணினுடைய விருப்பம் இல்லாமல் நடந்த பாலியல் வன்கொடுமை. நிறைய கொடுமைகள், அதை நிறைய விஷயங்களை சொல்ல முடியல, அவங்க அப்பா அம்மாவும் சொல்ல தயங்கினாங்க நம்ம நேரில் போயிருக்கும்போது. ஆனால் நாம கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த பையன் ஒரு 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 சைக்கோ பேத்தா இருந்திருக்கான். ஒரு அந்த பெண் வந்து கழிவறை போனால் கூட கதவை திறந்து வச்சுட்டு போ அப்படின்னு சொல்றது, குளிக்கும் போது வந்து கதவை திறந்து வச்சுட்டு குளின்னு சொல்றது, ஒரு கொடுமையை வந்து அந்த பொண்ணு நித்த நித்த அனுபவிச்சிருக்கா. வீடு முழுக்க வந்து ஃபிங்கர் பிரிண்டை வச்சு செக்யூரிட்டியை வச்சுட்டு, செக்யூரிட்டிக்காக ஃபிங்கர் பிரிண்ட் வச்ச லாக்கை போட்டு வச்சுக்கிட்டு அவங்க ஃபிங்கர், அந்த சித்ராதேவி, கவினு, அவங்க மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, அவங்களுடைய கைவிரலை வச்சா மட்டும்தான் அந்த கதவு திறக்கும். இந்த பொண்ணு கதவு கை வச்சா கதவு திறக்காது. வெளியே போய் ஒரு காற்று வாங்கணும், இல்லை வீடை சுற்றி நடக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட நடக்க முடியாது. ஒரு ஒரு வீட்டுக்குள்ள சிறை வைக்கப்பட்ட நிலைமையில தான் அந்த பெண் இருந்திருக்கு. அதனால தான் வழியே இல்லாமல் பக்கத்து வீடு தான், ஒன்றரை கிலோமீட்டர்ல அப்பா வீடு, அப்பா வீட்டுக்கு அந்த பெண் வந்திருக்கிறா. அந்த பெண்ணிடு பெண்ணை வந்து சுதந்திரமா வாழு அப்படின்னு சொல்வதற்கான எல்லா முடிவுகளையும் அந்த குடும்பத்தார் எடுக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கும் அவர் கணவனுக்கும் நடந்த உரையாடலில் தான் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அந்த பெண் வந்து இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கா அப்படிங்கிறது அவங்க அப்பா அம்மாவுடைய குற்றச்சாட்டு. ஆனால் இதுவரைக்கும் காவல்துறை வரதட்சணை கொடுமை வழக்கோ, அந்த பெண் வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக அந்த கணவனாலும் அந்த குடும்பத்தாராலும் துன்புறுத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிற வழக்கோ பதிவு செய்யலை. தற்கொலைக்கு தூண்டுதல் அப்படிங்கிற பிரிவுல தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பிணை கொடுப்பதற்கு, ஜாமீன் கொடுப்பதற்கு காவல்துறை நூறு விழுக்காடு தயாரா இருக்கு. சமூக வலைதளங்கள் இது பேசப்படும் பொருளாக மாறியதுனால, நம்மை போன்றவர்கள் தொடர்ச்சியாக பேசியதுனால, தமிழ்நாடு முழுக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசியதுனால, அழுத்தம் கொடுத்ததுனால தான் நீதிமன்றமாக பிணை கொடுக்காமல் மறுத்து வச்சிருக்க ஒழிய அந்த மூன்று பேரும் சிறைக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நிறைய யூடியூபர்ஸ், சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், இந்த இன்ஸ்டாகிராமில் கூடிய இந்த பரதேசிகள், இவங்க எல்லாம் உட்காந்துட்டு காசு கொடுத்து ரித்தன்யா இந்த திருமணத்துக்கு முன்னாடியே ஏற்கனவே தற்கொலை முயற்சிலாம் பண்ணியிருக்காங்க, ரித்தன்யா குடும்பத்தார் மாறி மாறி பேசுறாங்க, ரிதன்யா தம்பி மாறி மாறி பேசுறாங்க, ரிதன்யா அப்பா மாறி மாறி பேசுறாரு, ரிதன்யா அப்பா இந்த பெண்ணு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, என் பொண்ணு வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்துட்டா அதுல எனக்கு பெருமை தான். ஒரு உணர்ச்சியின் வேகத்துல ஒரு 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 அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு உணர்ச்சியின் வேகத்துல அந்த பத்திரிகையாளர் போட்டு தொடர்ச்சியா போட்டு மன அழுத்தத்தை கொடுத்ததுல ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. அது பேசியது தவறு தான், அவருடைய அவருடைய மனநிலையா இருந்தால் தவறு தான். ஆனால் அவர் வீட்டுக்கு போயிருக்கும்போது அவர்கிட்ட பேசும்போது அவர் அந்த மனநிலை இல்லை. அவர் என் பொண்ணுக்கு நான் சுதந்திரத்தை முழுசா கொடுத்துருந்தேன், அவள் அவள் பிடித்தபடி வாழ்வதற்கான எல்லா வழிவகைகளும் செஞ்சு கொடுத்துருந்தேன், நீ உன் பிடிச்சபடி டெல்லியில போய் படிமா, ஐடியில் வேலை பாருமா, ஏதோ ஒரு பண்ணுமா அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். அப்படிதான் அவருடைய மனநிலையா இருக்கு. ஆனால் பத்திரிகையாளர் கொடுத்த அழுத்தத்தில் அவர் ஒரு வார்த்தையை விட்டுட்டார். அந்த வார்த்தையை தூக்கிக்கிட்டு வந்து பாத்தீங்களா, இவர் தான் அந்த பிள்ளைய கொன்னுட்டாரு, இவர் தாங்க பூமரு, இவர் கிரிஞ்சுங்க, இவரே ஒரு ஆணவ படுகொலை பண்ணக்கூடிய ஆள் தாங்க. அந்த அந்த பெண் வந்து ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்த பெருமையா பேசுறாரு, ஏன் இன்னொருத்தன் கூட வாழ முடியாதா, இன்னொரு வாழ்க்கை அந்த பெண்ணுக்கு அமைச்சு கொடுத்துடக்கூடாதா அப்படின்னு அந்த அந்த பெண்ணினுடைய தந்தையாரை போட்டு எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு சோசியல் மீடியா அசிங்கப்படுத்தினாங்க. அதுக்கு பின்னாடி யாருக்கான்னு பார்த்தா கவின் ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி ஃபேமிலியை சார்ந்த காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணன், அவங்க தாத்தா. அவங்க தாத்தா எந்த அளவுக்கு அரசியலாக இதை பண்ண முடியுமோ, ஒரு குறிப்பிட்ட கட்சி கவின் குடும்பத்திற்கு எதிராக இந்த நம்ம ரிதன்யாவுடைய வீட்டாரை சந்திச்சு ஆறுதல் சொல்ல ரிதன்யா வீட்டுக்கு வாசலுக்கு வந்துருது. ஒரு ஃபோன் வருது, இது எங்க குடும்ப பிரச்சனை, நீங்க எதுக்கு வர்றீங்க அப்படின்னு கேட்டோடனே அந்த கட்சிக்காரங்க அப்படியே திரும்பி போறாங்க. அப்ப அந்த அளவுக்கு அவர் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பண்ணுவார். அப்போ இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியில கூட்டணி கட்சி இருக்காங்க காங்கிரஸ், திருப்பூர் மாவட்ட தலைவர் அவர், அது இல்லாமல் கொஞ்சம் பண வசதி கொண்டவர். அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய அரசியல் செல்வாக்க காவல்துறை காட்டுறாரு. காவல்துறை எந்த அளவுக்கு இந்த வழக்கை மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மட்டம் தட்டுது. எந்த அளவுக்குன்னா உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கினுடைய விசாரணை போகிற பொழுது பெயில் குறித்து போகும்போது நீதிபதி கேட்கிறாரு, என்ன இந்த வழக்கில் நீங்க வந்து ரிதன்யாவுக்கு உடல் ரீதியான தொந்தரவு நடக்கணும்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே முழுசா இல்லையே, வரதட்சணை கொடுமை நடந்த மாதிரி தெரியலையே. அப்ப காவல்துறை இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கூட முழுசா கொடுக்கல, இங்க வரதட்சணை கொடுமை நடக்கல அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அதனாலதான் நீதிபதி வரதட்சணை கொடுமை நடந்திருக்கிறது முழுமையான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கொண்டு வா, முழுசா கொண்டு வான்னு சொல்லி அதை காவல்துறைக்கு டேட்டு போட்டு அனுப்பிச்சு வச்சிட்டார். இப்போ அவங்களுக்கு பெயில் கிடைக்கலையே ஒழிய சிறைக்குள்ள சகல வசதிகளோடும் அந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த குடும்பம் ரிதன்யா குடும்பம் இப்ப விசாரிச்சு பார்த்த பிறகு அந்த பையன் முதுகலை பட்டம் படிச்சிருக்கிறான் அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லையா, ஒரு டிகிரி முடிச்சிருக்கான், மாஸ்டர் டிகிரி எம்பிஏ படிச்சிருக்கான்னா அதுவும் போய் பெரிய கோடீஸ்வரங்க பெரிய செல்வாதிபதினு பார்த்தா அந்த வீடும் கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் கடன்ல இருக்கான். அதெல்லாத்தையும் தாண்டி இந்த சித்ராதேவி இருக்கால, இந்த கவினுடைய அம்மா சித்ராதேவி, அந்த குந்தாணி, அவ ஏற்கனவே அவருடைய மாமிய மாமனார் கிருஷ்ண மேல வரதட்சணை குடும்ப வழக்க அவ போட்டிருக்கா. எப்படி இந்த சித்ராதேவி ஒரு பக்கம் சித்ராதேவி வரதட்சணை கொடுமையை வந்து ரிதன்யா மேல பண்ணிருக்கு, ஆனா சித்ராதேவியே மாமனார் கிருஷ்ண மேல வரதட்சணை கொடுமை புகாரை கொடுத்து இருபது லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு தான் கோயம்புத்தூருக்கு போயிருக்கு. கோயம்புத்தூர்ல போய் தொழில் தொடங்கி என்னெல்லாமோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க என்னென்ன உட்டலாக்கடி பண்ணாங்கன்னு தெரியல, விசாரிச்சு பார்த்தா தெரியும். அங்கிருந்து வந்து இந்த வீட்டை கட்டி பையனுக்கு ஒரு நல்ல பெரிய சொத்துள்ள குடும்பத்தை பிடிச்சி பொண்ணை பிடிச்சி போட்டோம்னா நல்லா வளர்ச்சி தின்றலாம் அப்படின்னு இந்த இந்த வீட்டை கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு இவங்க யாருன்னே தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு யாருக்கும் இவங்களுடைய முன்னாடி இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, என்ன தொழில் பண்ணாங்க எதுவுமே தெரியல. இருபது வருஷமா கோயம்புத்தூர்ல போய் கிட்டத்தட்ட தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இங்க வந்து ஒரு பெண்ணையும் அந்த குடும்பத்தாரையும் மொத்தமாக பழி தீர்த்திருக்கிறது பணத்திற்காக இந்த கும்பல். இதை அரசியல் காரணங்களுக்காக மட்டும், அவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறாருங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும், அரசியல் காரணத்தால மட்டும் துள்ள துடிக்க ஒரு படுகொலை, கிட்டத்தட்ட ஒரு தற்கொலைன்னு சொல்ல முடியாது, ஒரு படுகொலை தான். தொடர்ச்சியாக நடந்த டார்ச்சர்ல அந்த பெண் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு இறந்து போயிருக்கிறா. இப்ப அவளுடைய மரணத்துக்கு சரியான நீதியை நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே திருப்பூர்ல ரிதன்யாவுடைய மரணத்தினுடைய ஈரம் காய்வதற்குள்ள இதே திருப்பூர்ல இன்னொரு பெண் வரதட்சணை கொடுமையால் தன்னைத்தானே மாய்த்திருக்கா. திருப்பூர் மாவட்டம் கே செட்டிப்பாளையத்தை சார்ந்த தொழிலதிபர் குப்புசாமி, அவருடைய மனைவி சுகந்தி, அவர்களுக்கு இருபத்தாறு வயதுல பிரீத்தி என்கிற பெண்ணு. இவங்க ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரத்தை சார்ந்த சதீஸ்கர் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு பெண்ணை கட்டி கொடுக்குறாங்க. கட்டி கொடுக்கும் போதே நூற்றம்பது பவுன் நகை, இருபத்தஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள காரு. இந்த இளவு படிச்சிருக்கானுங்க, வேலை பார்க்குறானுங்க, நல்லா சம்பாதிக்கிறானுங்க. ஆனால் மாமனார் வீட்டில் கார் வாங்கி தான் ஓட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்கிறானுங்க. மாமனார் வீட்டில் கார் வாங்கி இல்லை அம்மா ஸ்கிரிப்டு, இல்லை வந்து பத்திரகாளி அம்மன் துணை அப்படின்னு நீங்கள் போட்டுக்கிறது. மாமனார் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு அதில் வந்து பொண்ணை படிக்க வச்சது இல்லாமல் இவங்களுக்கு பொண்ணு கொடுக்குறதே பெரிய விஷயம். இவங்கெல்லாம் ஒரு ஆம்பளைன்னு இவங்களுக்கு ஒரு பொண்ணு கொடுக்குறதே பெரிய விஷயம். ஒரு பொண்ணையும் கொடுத்து அவன் பால் நெய் தயிர்னு போட்டு வளர்த்து அந்த பிள்ளை இப்போ பார்த்து பார்த்து வளர்த்து இவனுக்கு கட்டி கொடுக்குறதே பெரிய விஷயம். அதில் இவங்களுக்கு காரு, இவங்களுக்கு கை செயின், இவங்களுக்கு மோதிரம், இவங்களுக்கு கழுத்து நிறைய செயின், இவங்களுக்கு பேண்ட்டு சட்டை, இவனுக்கு ஷூ சாக்ஸ், இவனுக்கு ஜட்டி முதற்கொண்டு வாங்கி கொடுத்து இந்த பொண்ணையும் கட்டி கொடுத்து இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு காரையும் கொடுத்து நூற்றம்பது பவுன் நகையும் போட்டது இல்லாமல் அவங்களுக்கு ஒரு சின்ன கரை அப்படிங்கிற பகுதியில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு சொத்து இருந்திருக்கு. ஒரு ரெண்டு கோடி ரூபா மதிப்புள்ள சொத்து இருந்திருக்கு. அதில் அந்த பெண்ணுக்கு, இந்த பிரீத்திங்கிற பெண்ணுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா, இந்த பெண்ணுக்கும் இப்போ சொத்துல உரிமைன்னு சொல்கிறாங்க இல்லையா, சட்டம் வந்த பிறகு ஐம்பது லட்ச ரூபா இவங்களுக்கு சேர வேண்டிய தொகை இருந்திருக்கு. இதை கேட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பொதுவாக ஒரு குடும்பத்தை ஒரு இடத்த விற்கிறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு உரிமை இருக்க, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, நகை போட்டிருக்கோம்ல, உனக்கு வந்து கார் வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அந்த பெண்ணுக்கான உரிமையை கேட்டு வாங்குறது தப்பு கிடையாது, அவங்களுக்கான உரிமையை வாங்கலாம். இவன் என்ன பண்ணியிருக்கான், தொடர்ச்சியாக டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த ஐம்பது லட்சத்தை வாங்கு, அந்த ஐம்பது லட்சத்தை வாங்கு, அந்த ஐம்பது லட்சத்தை வாங்கு அப்படின்னு டார்ச்சர் பண்ணியிருக்கான். இன்னும் நகை பத்தாது, இன்னும் எனக்கு இது வேணும் அப்படின்னு தொடர்ச்சியாக டார்ச்சர் பண்ணதுனால அந்த பெண் வந்து முடிவெடுத்துட்டா. ரிதன்யாவுடைய வழக்கு நீ சரியான தீர்வை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா அது வரதட்சணை வழக்கு, அங்கே வன்கொடுமை நடந்திருக்கிறது, அங்கே பாலியல் கொடுமை நடந்திருக்கிறது அப்படிங்கிற நீங்கள் சொல்லி இவங்களுக்கான தண்டனையை நீங்கள் வாங்கி கொடுப்பதற்கு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு பிரீத்தி இறந்துருப்பாங்களா? இருபத்தாறு வயசு பொண்ணு துள்ள துடிக்க இறந்து போயிட்டா. ரிதன்யாவுக்கு பேசியது போல இங்க பேசுறது கூட நாதி இல்லாமல் ஒரு பெட்டி செய்தியாக ஒடுங்கி போட்டுச்சு. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் இந்தியாவில் ஒரு பெண் வரதட்சணை கொடுமையால் பாதிக்கப்படுகிறாள் என்று ஆய்வு சொல்கிறது. அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பெண்ணு பா இந்த மாதிரியான வரதட்சணை கொடுமையால பாதிக்கப்படுறா. வெளியே தெரிறதில்லை. வெளியே ரிதன்யா தெரிஞ்சாங்க, திருப்பூர் பக்கத்துல ஒரு பொண்ணு தெரிஞ்சுது, திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு பொண்ணு தெரிஞ்சுது, இன்னைக்கு ஒரு பிரீத்திங்கிற பெண் வந்து இறந்து போயிருக்கு. அப்போ தொடர்ச்சியாக இது போன்ற பாதிப்புகள் தமிழ்நாடு முழுக்க நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கான அரசு, பெண்களுக்கு சமபங்கு உரிமையை கொடுக்குற அரசு, பெண்களுக்கு என்று பாதுகாப்பு தனி சட்டத்தை இயற்றிய அரசுன்னு பெருமையோடு பேசுகிற அரசு ஒரு பெண்ணுக்கு கொடுமை நடந்துக்கிறது. அந்த வழக்கில் ரிதன்யா குடும்பத்தாரை பழிவாங்கி ரிதன்யாவுடைய அந்த மாமனார் குடும்பத்தை காப்பாற்றத்தான் இன்னைக்கு அரசு எந்திரம் துடித்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி சாத்தான்குளத்தில் நடைபெற்றது. சாத்தான்குளத்தில் ஒரு மொபைல் கடை வைத்திருக்கக்கூடிய அப்பா பையன் ஜெயராஜ் பென்னிக்ஸ், அவங்க அப்பா அந்த காவல்துறை ஆய்வாளர் குறித்து அந்த பேருந்து நிலையத்தில் இருந்த ஒருத்தட்ட ஏதோ ஒரு கருத்தை பதிவு பண்ணிடுறாரு. அங்க படுத்திருந்த ஒரு IS police ஒருத்தன் அந்த ஸ்ரீதர் இன்ஸ்பெக்டர் இப்படி போய் இந்த மாதிரி ஜெயராஜ் உங்களை பத்தி சொல்லிட்டாரு, போலீஸ்னா பெரிய புடுங்கியா அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. உண்மையிலே போலீஸ்னா பெரிய புடுங்கியான்னு கேட்டாரு. உடனே ஸ்ரீதர் வந்து ஜெயராஜை கூப்பிடுறாப்புல. பின்னாடியே ஜெயராஜை கூப்பிட்டு போனோடனே ஜெயராஜ் பையனும் காவல் நிலையத்துக்கு போறாரு. காவல் நிலையத்துக்கு போனால் ஜெயராஜ் அங்கே வந்து அங்கிருந்த இன்ஸ்பெக்டர் அடிக்க போறாரு. எங்கள் அப்பா எதுக்கு அடிக்க போறேன்னு சொல்லி இவன் தடுக்க போறான். என்னடா போலீஸ்காரனே கை நீட்டிக்கான்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை ஏற்படுது. ரெண்டு பேரையும் மேலே கூட்டு வச்சு அடி என்ன அடித்து எவ்வளவு சித்திரவதை பண்ணுமோ சித்திரவதை பண்ணி ரெண்டு பேரும் கோயில்பட்டி கிளைச்சிறை கொண்டு போறாங்க. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி நட சம்பவம் நடக்குது. ஜூன் பத்தொம்போது, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டு செல்லப்படுறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபர்ஸ்ட் ஜெயராஜ் இறக்குறாரு. இருபத்தி மூணாம் தேதி பெனிக்ஸ், ரெண்டு பேரும் மாறி மாறி அடுத்தடுத்த நாளில் இறந்து போறாங்க. அது தமிழ்நாட்டு முழுக்க கலவரமாக மிகப்பெரிய அளவில் கொரோனா காலகட்டத்தில் கூட பெரிய அளவில் வந்து அதுக்கான குரல்கள் எழும்ப ஆரம்பிக்குது. தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தராக கைது செய்யப்படுறாங்க. இதில் குறிப்பாக இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர், பாலகிருஷ்ணன், ரகு கணேஷ், சாமதுரை, முருகன், பால்ராஜி, அதே போல வந்து தாமஸ் பிரான்சிஸ் அப்படிங்கிற காவலர் உள்பட ஒரு ஆறு பேர் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு மதுரை சிறையில் அடைக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த அஞ்சு வருஷமாக இந்த வழக்கு ஏன் இன்னும் வந்து தண்டனை கொடுக்கப்படலை? பொள்ளாச்சி வழக்கில் தண்டனை கொடுத்துட்டீங்க, இந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் ஏன் தண்டனை கொடுக்கல? ஏன்னா சாட்சி இருக்கு. அதே காவல் நிலையத்தில் பணி செய்த ஒரு பெண் காவலர் சாட்சியா இருக்காங்க. சிசிடிவி ஆதாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அழிக்கப்பட்ட சிசிடிவிகளை மொத்தமாக எடுத்துட்டாங்க. எல்லாம் எல்லா எவிடன்ஸ் இருக்கு, சாட்சியம் இருக்கு, சாட்சியங்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு. அவங்க அடிக்கும் போது பக்கத்து வீட்டிலிருந்து கேட்ட அலற சத்தத்தை கேட்டவர்கள் வந்து சாட்சியங்களாக சொல்லிருக்காங்க. நூத்தி முன்னூத்தி ஐம்பது பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணப்பட்டு இவங்க தான் இதை பண்ணுனாங்க. ரத்த கரை கொண்ட லத்தி ஜெயராஜையும் பென்னிக்ஸையும் படுக்க போட்டு அவங்களுடைய ஆசன வாய் இருக்கு இல்லையா, ஆசன வாய்க்குள்ள இவ்வளவு தூரத்துக்கு லத்தியை உள்ள செலுத்திருக்காங்க. இவ்வளவு தூரத்துக்கு லத்தியை உள்ள செலுத்தி அந்த லத்தியினுடைய முனையில் அடிச்சிருக்கான். இந்த பக்கம் லத்தி அடிக்க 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 அங்கிருந்து ரத்தமா ஊத்தி இருக்கு. அந்த ப்ளீடிங் போய் தான் ரெண்டு பேரும் இறந்து போனது. ஆசன வாய் கிழிஞ்சு போச்சு.
அதுவும் பென்னிக்ஸுக்கு பிறப்புறுப்பு, அந்த அவனுடைய ஆண் உறுப்பு முழுமையாக செதஞ்சு போயிருந்திருக்கு. முழுமையா அந்த இடமே பின்ன பின்பக்கம் ரெண்டு பக்கம் கண்ணக்கரைன்னு கண்ணி பூச்சி ரத்தத்தால் அடிச்சு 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 ரத்த கட்டா இருந்துருக்கு. அவ்வளவு கொடுமை நிகழ்ந்துச்சு. இதுல மிக முக்கியமாக அரசு மருத்துவர் இருக்காங்க இல்லையா, வெண்ணிலான ஒரு அரசு மருத்துவர், ரெண்டு பேரும் ஃபிட்டா இருக்காங்கன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அரசு மருத்துவராக தான் அவங்க இருக்காங்க. அந்த அரசு மருத்துவரை கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டது தான் தெரிஞ்சிருக்கும், பண்ணல. சரி, இந்த ஆறு பேரும் ஜெயிலில் இருக்காங்க இல்லையா, இதுல இந்த இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் அஞ்சு வருஷம் கழிச்சு இவன் என்ன பண்றான், எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலா இருந்தா இவன் என்ன பண்றான், நான் இதுல அப்ரூவரா மாறுறேன் அப்ரூவரா மாறுன்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறான். இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளியே இவன் தான். ரெண்டு பேரையும் ரகு கணேசு கொம்ப ரெண்டு பேரையும் அடிக்க சொல்லிட்டு ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிட்டு சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு அலற சத்தம் என்ன கம்மியாகுது என்ன கம்மியாகுது அப்படின்னு, அதாவது சத்தம் கேட்க கேட்க இவன் உட்காந்து இது பண்றது, இவனும் அடிக்கிறான், அவங்கள அடிக்க விட்டு ரசிக்கிறது. அலற சத்தம் அம்மா ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்த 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 அந்த கதற சத்தத்தை கேட்டு கேட்டு ரசிச்ச ஒரு சைக்கோ நாயி இந்த இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர். இவனை மாதிரி பல பேர் சைக்கோக்கள் தமிழ்நாட்டில் இருக்கான். அதுல ஒருத்தன் இந்த ஸ்ரீதர். இவன் இப்போ அப்ரூவரா மாறுன்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்ற வழக்கு அவங்க பெனிக்ஸோட தாயாரும் அவங்களுடைய சகோதரியும் அவங்க வந்து நாங்கள் ஒருபோதும் இந்த இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இவன் தான் முதன்மை குற்றவாளி, இவனால தான் இந்த கொலை நிகழ்ந்தது, இவன் சொல்லித்தான் அடிச்சாங்க, இவனும் அடிச்சிருக்கிறான், அதனால இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றாங்க. இவன் எவ்வளவு கிளவரா வேலை பார்த்திருக்கான்னா, முதல்ல இந்த வழக்கு இவ்வளவு தூரம் இழுத்து கொண்டு போவதற்கு காரணமே இந்த இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் தான். இந்த இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதருடைய தூண்டுதல் மேல தான் ரகு கணேசு, கொம்பன், இந்த பால்ராஜன் ஒரு ஒரு போலீஸ் ஏட்டு அவன் இறந்து போயிட்டான். அந்த கொரோனா காலத்தில் அவனே இறந்து போயிட்டான், செத்து போயிட்டான், தப்பிச்சிட்டான். மற்ற அஞ்சு பேர் உள்ள இருக்கான், ஆறு பேர் உள்ள இருக்கிறான். இதுல என்னன்னா இவன் எவ்வளவு கிளவரா வேலை பார்த்திருக்கான்னா, நானே இந்த வழக்கை நடத்துறேன், எனக்கு வந்து வழக்கறிஞர் தேவையில்லைன்னு சொல்லிடுறான். அப்போ வழக்கறிஞர் தேவையில்லைன்னா அந்த ட்ரையல் கோர்ட்ல போகும்போது இவன் தான் போயிட்டு தன் தரப்பு நியாயத்தை சொல்லணும். இவன் போய் என்ன பண்றது, ஒரு ஹியரிங் தள்ளி தள்ளி போகும்ல, அப்போ இவன் போறது ஒரு நாலஞ்சு வாய்தாக்கு இவனே போறது, அதாவது நீதிமன்றத்திலிருந்து எடுத்துட்டு போவாங்க போறது. அப்புறம் திடீர்னு மனு போடுறது, எனக்கு வழக்கறிஞர் வேணும் வழக்கறிஞர் வேணும் மனு போட்ட உடனே அரசு ஒரு வழக்கறிஞரை நியமிக்குது. அந்த வழக்கறிஞர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திருப்பி ஒரு மூணு ஹியரிங் போன உடனே இவன் என்ன பண்ணுவான், டப்புன்னு திருப்பி இல்லை இல்லை நானே வாதாடுறேன், எனக்கு வழக்கறிஞர் தேவையில்லை, நானே வாதாடுறேன் அப்படின்னு ஒரு பெட்டிஷனை போடுது. இப்போ அந்த பெட்டிஷனை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு டேட்டை போட்டு நீதிமன்றம் வர வைக்குது. திருப்பி போய் ஒரு ரெண்டு மூணு வாய்தா இவன் இவனே போய் வாய்தா வாதாடுறது, அது திருப்பி முதல்ல இருந்து கேள்வி ஆரம்பிக்கிறது. அதாவது நீ ஒரு நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் ஒரு குற்றம் சாட்ட நபர் நபர் நம் சார்பாக ஒரு வழக்கறிஞரையும் வைக்கலாம், நாமே அந்த வழக்கில் குற்றவாளியா இருந்தாலும் வாதாடலாம். அந்த வாய்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கு. யார் வேணாலும் வழங்கலாம், யாருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அப்படி இவன் என்ன பண்றான், மூணு முறை மூணு முறை தொடர்ச்சியா நான் வாதாடுறேன்னு சொல்றான், அப்புறம் வழக்கறிஞர் வைக்கிறான், திருப்பி நான் வாதாடுறேன்னு சொல்றான், திருப்பி வழக்கறிஞர் வைக்கிறான், திருப்பி நான் வாதாடுறேன், இப்படி மூணு முறை மாறி மாறி மனு போட்டு இந்த ஐந்து ஆண்டுகள் காலம் தாழ்ந்தி தாழ்த்தப்பட்டதற்கும் தொடர்ச்சியாக இந்த வழக்கு இழுத்து கொண்டு போவதற்கும் காரணமே இந்த ஸ்ரீதர் தான். அதே போல இந்த வழக்கில் ஐந்து நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்காங்களாம். பொதுவாக ஒரு ஒரு நீதிமன்றத்தில் ஒரு ஓராண்டு ரெண்டு ஆண்டு ஒரே நீதிபதி இருப்பாங்க, மூன்று ஆண்டு வரைக்கும் கூட இருப்பாங்க. ஆனால் இந்த வழக்கில் ஐந்து ஆண்டுகளில் ஐந்து நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. அதுவும் இந்த வழக்கு இழுத்து கொண்டு போறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பக்கம் ஸ்ரீதர் பண்ண வேலை, இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் த தன்னிச்சையாக மாற்றப்படுறாங்களா இல்லை அரசியல்காரங்களா மாற்றப்படுறாங்களா இல்லை காவல்துறை மாற்ற வைக்கதா அப்படின்னு தெரியல, மாற்றப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டும் தான் இந்த வழக்கு ஐந்து ஆண்டுகள் இழுத்து கொண்டு போறதுக்கான முதன்மையான காரணம். இப்போ உச்சகட்டமாக இவனே அப்ரூவரா மாறுறேன்னு சொல்லி, அப்ரூவர்னா எப்படி மாறுவான்? இவன் தான் ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்கான், இவனுடைய ஈகோனால தான் அடி அடிபட்டிருக்காங்க. அப்போ அப்ரூவரா மாறுன்னு சொல்லி மற்ற எல்லாத்தையும் கோர்த்து விட்டுட்டு இவன் மட்டும் நழுவி போகிறதுக்கு, இவன் இந்த மற்ற எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. மற்ற எல்லாருமே வந்து அங்கே ரகு கணேஷ், கொம்பன், ஜெகன் இவங்க எல்லாமே கீழ்நிலை ஊழியர்கள். இவன் ஒருத்தன் தான் இன்ஸ்பெக்டர். இவனை காப்பாற்றுவதற்கு அந்த நேரத்தில் இருந்த இவனுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சர் உதவி பண்ணியிருக்காரு. அவரு தென் மாவட்டத்தை சார்ந்த ஒரு அமைச்சர். அப்போ சுத்தி வளைச்சு பார்க்கும்போது இவன் ஏன் இப்போ அப்ரூவரா மாறுறான், இவன் அப்ரூவரா மாறி மற்ற எல்லாத்தையும் ஏன் கோர்த்தோட பார்க்கறான், கோர்த்தோட பார்த்து இவன் மட்டும் தப்பிக்க பார்க்கறான் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபி நமக்கு நல்லா புரியுது. அதை காவல்துறையும் ஏத்துக்கல, நீதிமன்றமும் ஏத்துக்கல, ஜெயராஜ் பண்ணி குடும்பத்தாரும் ஏத்துக்கல. நீ தாண்டா முதன்மை குற்றவாளி, நீயே அப்ரூவ் ஆக போறியா, உனக்கு தாண்டா போடணும் முதல் தண்டனைன்னு சொல்லி நீதிபதி இந்த மனுவை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. இதில் நம்ம கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான். இந்த வழக்கில், இந்த சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்ட வழக்கில் சரியான தீர்ப்பை விரைந்து வழங்கினா லாக்அப் டெத்துகள், சிறை மரணங்கள் குறையும். நம்ம லாக்அப் டெத்தை மட்டும் பாட்டுறோம், அதாவது லாக்அப் மர்டர் தான் அது, லாக்அப் டெத்து கிடையாது, லாக்அப் மர்டர், காவல் நிலைய கொலை. காவல் நிலைய கொலையே இருபத்தி நாலுனா சிறை மரணங்கள் எண்பத்தி ஏழு நடந்திருக்கான் அந்த ஆட்சியில். சிறைக்குள்ள சித்திரவதை, சிறைக்குள்ள கொடுமை, சிறைக்குள்ள அடி, சிறைக்குள்ள வந்து நிகழ்ந்த கொடுமைகள் அதுல நிகழ்ந்திருக்கிறது. அதுல எண்பத்தி ஏழு பேருக்கு மேல இறந்து போனதாக இன்னைக்கு ஒரு பத்திரிகையில செய்தி படிச்சேன். அப்போ நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த காவல் மற்றும் காவல் நிலைய மரணங்களால் இறந்து போயிருக்காங்க. அது தடுக்கப்பட்டிருக்கணும்னா நீங்க ஜெயராஜ் பென்னிக்ஸுடைய கொலையாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். எப்படி யுவராஜை கொன்ற கோகுல்ராஜை கொண்ட யுவராஜுக்கு சாகும் வரை சிறை கொடுக்கப்பட்டிருக்கோ, பொள்ளாச்சி வழக்கில் சாகும் வரை சிறை கொடுக்கப்பட்டிருக்கோ, அப்படி இவர்களுக்கு சாகும் வரை சிறை தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் இனி ஒரு போலீஸு ஒரு அப்பாவியை தொடுவதற்கு பயப்படுவான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.